My dear பங்காளிஸ், இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் இருக்கிற ரோஸ் பார்க்குக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா வாங்குறாங்க. உள்ள அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா சுற்றி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், ஃபோட்டோஸ் எடுங்க. தயவு செஞ்சு பூவை பிடுங்காதீங்க. வாங்க உள்ளே போய் இந்த அழகை பார்ப்போம். எப்படி சும்மா ஜம்முன்னு இருக்குமா?
இந்த ரோஸ் பார்க் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் காலத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுலேயே வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக பதிமூணு ஏக்கர்ல வந்து ரோஸ் போட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இங்கே ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஒரு லட்சம் ரோஸ் செடிகள் வந்து இங்கே இருக்கு. ஊட்டிக்கு அடுத்து இதுதான் மிகப்பெரிய பார்க்கு.
மக்களை இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றியும் பாருங்க, பல்லாயிரம் ஏக்கர் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரோஸ் போட்டிருக்காங்க. செம்மையாக இருக்குது பிளேஸ். ஐம்பது ரூபா வாங்குறாங்க. ஐம்பது ரூபாய்க்கு செம்ம ஒர்த்துங்க. பாருங்க ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு அடாடாடா எப்படி பிளேஸ்னு சும்மா ஜம்முன்னு இருக்கா. ஐம்பது ரூபாய்க்கு ஒர்த்து பாஸு. வேலை வேலைன்னு தெரியாம சட்டு புட்டுன்னு கிளம்பி வாங்க, இப்போதான் மைண்டு ஃப்ரீ ஆகும். சொர்க்கம் கைஸ், சொர்க்கம். இங்கே பாருங்க, அப்படியே ஒரு சின்ன லேக் மாதிரிலாம் இருக்கு. வேற லெவல் பாஸு, செம்ம பிளேஸு. ஐம்பது ரூபாய்க்கு ஒர்த்துன்னு வச்சுக்கோங்க. காய்ஸ், குட்டி பழமா இருந்தாலும் செம்ம பழமா இருக்குங்க. இங்க பாருங்க, போட்டோஸ் எடுத்து தள்ளிக்கிட்டே இருக்கலாம் போல. சூப்பரா இருக்கு. வாங்க வாங்க வாங்க. ஐம்பது ரூபாய்க்கு worth worth worth. This is flower garden. தொட்டு பார்க்கலாம், புடுங்க கூடாது. மக்களே அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் பார்க்லேயே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் விளாட்றதுக்கு ஒரு பிளே கிரவுண்டும் இருக்குது. பார்க்கவே நல்லா இருக்குது. இது ஈவினிங் டைம்னால எல்லாரும் போயிட்டாங்க. சூப்பராக இருக்குது பிளேஸ். காய்ஸ், இதுக்குள்ளே போகிறதுக்கு செமையாக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நல்லா த்ரில்லிங்காக இருக்கும். எல்லோரும் இதுக்குள்ளே வந்து உட்காந்து மொக்கை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. நல்லா இருக்குல்ல, பார்க்கவே சூப்பராக இருக்குது மக்களே. காய்ஸ், இது எந்த இடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரோஸ் பார்க்குக்குள்ளேயே ஏதாச்சும் ஃபங்க்ஷன் நடந்துச்சுன்னா இந்த இடத்துல வந்து டான்ஸ் ஆடுவாங்க. இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருப்பாங்க. இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆளுங்க உட்காந்து இந்த இங்கே நடக்கிற ஃபங்க்ஷனை வந்து பார்ப்பாங்க. மூணாறுல எல்லாம் பார்த்தீங்கன்னா பொட்டானிக்கல் கார்டன் ரொம்ப ஃபேமஸாக பாட்டெலாம் போட்டு டிஜேலாம் வச்சு பண்ணுவாங்க. இங்கே பண்ணுறது இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் கொஞ்சம் இப்படி இருக்குது.
காய்ஸ், இது என்ன இடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரோஸ் பார்க்குக்குள்ளே வந்தோடனே welcome பண்ணுறதுக்காண்டி இது ஒரு செயற்கையான வாட்டர் ஃபால்ஸு. இப்போ வந்து தண்ணியை ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. ஆளு கூட்டம் நிறையா வந்தாங்க அப்படின்னா இதில் ஃபால்ஸ் வழியாக தண்ணி விழுகும். பார்க்கவே சூப்பராக இருக்கும். பாருங்க, சும்மா ஜம்முன்னு இருக்கா. காய்ஸ், இது என்ன பூன்னு தெரியுமா? இது வந்து பூ கிடையாது காய்ஸ், இது வந்து பூ கிடையாது, இது வந்து களை. ஆனால் இதை வச்சு இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வீடியோஸ் இருக்கும். இதை என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். மற்ற பூவை பிடிங்கிறாதீங்க, கட்டி வச்சிருவாங்க, அப்புறம் சங்கம் பொறுப்பேற்றுக்கிறாரு. நான் பங்காளிகளா வெறும் ஐம்பது ரூபாய்க்கு கொடைக்கானல் ரோஸ் பார்க்கு சும்மா தரமா இருக்கு. ரோஸ் மட்டும் கிடையாது, எக்கச்சக்கமான ஃப்ளவர்ஸ் வச்சிருக்காங்க. அதுவும் ஏக்கர் கணக்குல. கொடைக்கானல்ல நான் போனதுலேயே பெரிய ஏரியா இதுதான். பொட்டானிக்கல் கார்டனும் பெருசா இருக்கும், ஆனா அதை விட இது சூப்பரா இருக்கு. வித்தியாச வித்தியாசமான பூக்கள்லாம் இருக்கு. ஸோ இந்த பக்கமா வந்தீங்கன்னா மறக்காம இதை விசிட் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி டிராவலிங் சம்பந்தமான வீடியோஸுக்கு நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க மக்களே.